மென்மையாய் மெல்ல நகரும் எந்த நாட்குறிப்பில் வன்மையாய் நீ வந்து சேரும் மாயம் என்ன என்னவோ.
அனைவருக்கும் அன்பான வணக்கம். நல்ல தரமான தங்கம் மாதிரி ஜொலிக்கிற ஐம்பொன் நகைகள் வேணுமா? ஸ்ரீநித்யா ஐம்பொன் ஜுவல்ஸ் காண்டாக்ட் பண்ணுங்க. கேஷ் ஆன் டெலிவரி இருக்கு. அதாவது வீட்டுக்கு பொருள் வந்ததுக்கு அப்புறமா நீங்க காசு கொடுத்தா போதும்.
இன்றைக்கி நம்ம ரொம்ப அழகான கம்மல், வளையல், அட்டிகை, டாலர் செயின் எல்லாமே பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஃபர்ஸ்ட் நீங்கள் பார்த்துருக்கிறது ரொம்ப அழகான இந்த ஒரு ஐம்பொன் ஜிம்கா தான். இந்த ஜிம்மிக்கில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு யூஸ் பண்ணிருக்க ஸ்டோன்ஸ் எல்லாமே ஏடி ஸ்டோன்ஸ். யூஸ்வலாக நார்மல் மெட்டல்லே உங்களுக்கு ஏடி ஸ்டோன் வச்சிருந்தா என்ன விலை விற்குதுன்னு உங்களுக்கே தெரியும். பட் இந்த கம்மல் வந்து ஒரு முழுக்க முழுக்க ஒரு ஐம்பொன் கம்மல். இதில் வந்து உங்களுக்கு அழகாக ஏடி ஸ்டோன் வச்சிருக்கு. ஃபுல்லாக விரலை பிடிச்சி காட்டும் போது உங்களுக்கு சைஸ் ஈஸியாக புரியும்னு நினைக்கிறேன். நல்லா பார்க்கறதுக்கு ஒரு ரெண்டு விரலுக்கு மேலே இருக்குது பாருங்க. ரொம்ப அழகான ஒரு ஜிமிக்கி. இதெல்லாம் ஒரு ஜிமிக்கி போட்டு ஒரு ஷார்ட் செயின் போட்டாலே போதும், பார்க்கறதுக்கு அவ்வளோ அழகான லுக்கு தரும். ஸோ இந்த சூப்பரான ஐம்பொன் கம்மல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். ஸ்க்ரீன்ஷாட் எடுக்க தெரியாதவங்க கார்னரில் பாருங்கள், N A one N A two number போட்டிருப்பேன். அந்த நம்பரை நீங்கள் ஜஸ்ட் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணாலே போதும், உங்ககிட்ட அட்ரஸ் டீட்டெயில்ஸ் வாங்கிட்டு உங்கள் வீட்டுக்கு அனுப்பி வைப்போம். நெக்ஸ்ட் நீங்கள் பார்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப அழகான ஒரு ப்ரீமியம் குவாலிட்டியில் இருக்கக்கூடிய இந்த மைக்ரோ பிளேட்டட் செயின் தான். நிறைய பேர் செயின் காமிங்கன்னு சொல்லியிருந்தீங்க, அதனால தான் அந்த செயின் பேட்டர்ன் வந்து நியூ அரைவல் இது. இது பார்த்தீங்கன்னா ஒரு எஸ் பேட்டர்ன் செயின். எங்ககிட்ட வாங்கக்கூடிய மைக்ரோ பிளேட்டட் Chains எல்லாமே பார்த்தீங்கன்னா ஃபுல்லி மைக்ரோ பிளேட்டடாக இருக்கும், ஹாஃப் மைக்ரோ பிளேட்டட் கிடையாது. அதே நேரத்தில் எல்லாமே ஃப்ரெஷ்லி மேனுஃபேக்சர்ட் Chains, எதுவுமே யூஸ்டு செயின் அந்த மாதிரிலாம் கிடையாது. ரொம்ப அழகான குவாலிட்டியில் சூப்பராக இருக்கக்கூடிய இந்த செயின் வந்து விலை பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸோட விலை வந்து முந்நூற்றி தொண்ணூறு ரூபாய் தான். முப்பது இன்ச்சோட விலை வந்து நானூற்றி ஐம்பது ரூபாய். ஸோ இதெல்லாம் பிடிச்சிருந்தா கண்டிப்பாக உடனே ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். இதெல்லாமே லிமிடெட் ஸ்டாக் தான். ஸோ இந்த அழகான செயின் உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக உடனே ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். வாட்ஸ்அப்பில் கண்டிப்பாக மெசேஜ் பண்ணுங்கள், கால்ஸ் பண்ணாதீங்க. கால்ஸ் அட்டன் பண்ணால் மெசேஜ் பார்க்க முடியாது. ஸோ மெசேஜ் பண்ணிவிட்டு கொஞ்சம் வெயிட் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணிவிடுவேன். ஏதாவது பேசணுன்னா கூட ஆடியோ மெசேஜ் போடுங்க, கண்டிப்பாக கேட்டு ரிப்ளை பண்ணுறேன். இப்போ நீங்கள் பார்த்துருக்க இந்த பேங்கிள் பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி நான் வீடியோவில் காமிச்சிருக்கேன். நிறைய பேர் ரொம்ப பிடிச்சி வாங்கியிருந்தீங்க. ரொம்ப ப்ரீமியம் குவாலிட்டியில் இருக்கக்கூடிய ஒரு சூப்பரான மைக்ரோ பிளேட்டட் பேங்கிள் தான் இது. இது பார்த்தீங்கன்னா உள்ளே வந்து குத்துறது கீறது அந்த மாதிரி இஷ்யூஸ் எதுவுமே இருக்காது. ரொம்ப ஸ்மூத் ஃபினிஷிங்கில் இருக்கும், ரொம்ப குவாலிட்டியாக இருக்கும். ஸ்டோன்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இந்த மாதிரியான Bangles எல்லாம் நீங்கள் ஒரு ஷோரூமில் போய் வாங்கினீங்கன்னா உங்களுக்கு என்ன விலை இருக்குன்னு உங்களுக்கே தெரியும். பட் ஆன்லைனில் கிடைக்கும்பொழுது உங்களுக்கு கண்டிப்பாக இந்த அளவுக்கு குறைந்த விலை கொடுக்க முடியுது. இந்த Bangles மட்டுமே போட்டுட்டு ஒரு கையில் வாட்ச் கட்டினாலே ரொம்ப அழகாக இருக்கும், பார்க்கறதுக்கு அவ்வளோ எலகண்டான லுக்கில் இருக்கும். இல்லைனா பிளைன் கிளாஸ் பேங்கிள்ஸ்க்கு இதெல்லாம் பார்டர் பண்ணி போட்டிங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்கும் பார்க்கறதுக்கு. ஸோ அதெல்லாம் ஆஃபர் ப்ரைஸில் இருக்குது. பிடிச்சிருந்தா கண்டிப்பாக உடனே ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் நீங்கள் பார்த்துருக்கிறது ரொம்ப அழகான ஒரு தாமரை டிசைனில் இருக்கக்கூடிய இந்த ஐம்பொன் டாலர் செயின் தான். இந்த டாலர் உங்களுக்கு பார்க்கும்போது தெரியும், அந்த ஸ்டோன் குவாலிட்டி பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. அப்படியே கோல்டு ஜுவல்ஸ்க்கும் இதுக்கும் கொஞ்சம் கூட வித்தியாசமே தெரியாது, அவ்வளோ அழகான குவாலிட்டியில் இருக்குது. ஃபுல் அண்ட் ஃபுல் ஒயிட் ஸ்டோனில் உங்களுக்கு அங்கங்கே ரூபி கலர் ஸ்டோன்ஸ் வரும்போது பார்க்குறதுக்கு அவ்வளோ ஹைலைட்டாக அழகாக இருக்குது. ரொம்ப ரொம்ப சூப்பரான இந்த ஐம்பொன் டாலர் நான் உங்களுக்கு ஒரு டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் செயினில் தான் கொடுத்துருக்கேன். ரொம்ப பெரிய டாலர் வேணாம், எனக்கு மீடியம் சைஸில் வேணுங்கிறவங்களுக்கு ஒரு பெஸ்ட் சாய்ஸ்னே சொல்லலாம். ரொம்ப அழகாக இருக்கும். கிட்டத்தட்ட நூறு ஸ்டோன்ஸ் இருக்குது பாருங்கள். ரொம்ப அழகான குவாலிட்டியில் ஸ்டோனோட டிசைன் பேட்டர்ன் மட்டும் உங்களுக்கு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக வரும். இந்த ப்ரீமியம் குவாலிட்டி ஐம்பொன் டாலர் இந்த செயின் எல்லாமே சேர்த்து வெறும் ஐநூற்றி தொண்ணூறு ரூபாய் தான். ஸோ இதெல்லாம் பிடிச்சிருந்தா கண்டிப்பாக உடனே ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் நீங்கள் பார்த்துருக்கிறது ரொம்ப அழகான ஒரு ஐம்பொன் கம்மல் தான். இதுக்கு முன்னாடி நீங்கள் பார்த்த கம்மலை விட இது வந்து அளவில் கொஞ்சம் சின்னதாக இருக்கும். அது வந்து உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் ஒயிட் ஸ்டோனில் இருக்குது. இது வந்து ஒயிட் அண்ட் ரூபி கலர் ஸ்டோனில் இருக்கும். மேலே இருக்கிற அந்த டிசைன் பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். ஃப்ளவர் டிசைனில் மிடில் மட்டும் ஒரு ரூபி கலர் ஸ்டோன் வரும்போது அவ்வளோ அழகாக இருக்குது. இந்த மாடலும் சரி, இதுக்கு முன்னாடி பார்த்த ஜிம்காவும் சரி, எல்லாமே உங்களுக்கு டிட்டாச்சபிள் மாடல். அதாவது டாப் போர்ஷனையும் கீழே இருக்க ஜிம்மிக்கும் நீங்கள் தனித்தனியாக கட்டிக்க முடியும்.
இந்த ஐம்பொன் கம்மலில் யூஸ் பண்ணியிருக்க ஸ்டோன்ஸுமே உங்களுக்கு ஃபுல்லாக உங்களுக்கு ஏடி ஸ்டோன்ஸ் தான். எப்பவுமே ஜிம்கான்றது ஒரு பெண்கள் கிட்ட எப்பவுமே கிரேஸில் இருக்கக்கூடிய ஒரு ஐட்டம் தான். எல்லாருக்கிட்டுமே இருக்க வேண்டிய ஒரு கலெக்ஷனே சொல்லலாம். நார்மலாக ஒரு ட்ரெடிஷ்னல், செமி ட்ரெடிஷ்னல் எந்த ட்ரெஸ்ஸஸ்னாலுமே நீங்கள் ஒரு ஃபெஸ்டிவல் ஃபங்க்ஷனுக்கு ரொம்ப அழகாக போட்டுட்டு போகக்கூடிய ஒரு சூப்பரான ஒரு ஜுவல் இது. நெக்ஸ்ட் நீங்கள் பார்த்துக்கிறது ரொம்ப அழகான அதே மாதிரியான ஒரு ஏடி ஸ்டோன் ஐம்பொன் ஜிம்கா தான். ஆனால் அந்த கம்மலுக்கும் இந்த கம்மலுக்கும் என்ன வித்தியாசம்னு பார்த்தீங்கன்னா, அதில் வந்து சர்க்கிள் போர்ஷனில் வந்து ரூபி கலர் ஸ்டோன் இருக்கும். இந்த கம்மலில் உங்களுக்கு சர்க்கிள் போர்ஷனில் ஃபுல்லாக ஒயிட் ஸ்டோனில் மேலே ரூபி இருக்கும். ஸோ அப்படியே கலர் ஸ்டோன் கலர் வந்து உங்களுக்கு சேஞ்ச் ஆயிருக்கும். எல்லாமே ரொம்ப ப்ரீமியமான குவாலிட்டியில் இருக்கக்கூடிய ஐம்பொன் கம்மல்கள். இந்த கம்மல்லையுமே டாப் போர்ஷனையும் ஜிமிக்கியும் நீங்கள் தனித்தனியாக கட்டிக்க முடியும். திருகாணிலாம் நீங்கள் பார்க்கும்போது தெரியும், நல்லா ஸ்ட்ராங்கான சூப்பர் குவாலிட்டியில் இருக்கும். ஸோ இந்த ஐம்பொன் கம்மல்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் நீங்கள் பார்த்துக்கிறது ஒரு அட்டகாசமான ஐம்பொன் கம்மல்னே சொல்லலாம். ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும். உங்களுக்கு எல்லாமே தெரியும், அந்த மாதிரி டிசைன்ஸ் நிறைய பார்த்துருப்பீங்க. இந்த கம்மல் பார்த்தீங்கன்னா ஃபுல் ஒயிட் ஸ்டோனில் உங்களுக்கு கீழே வந்து அரும்பு டிசைன் இருக்குது பாருங்கள். அதுதான் அந்த கம்மலோட ஸ்பெஷல்னே சொல்லலாம். ரொம்ப அழகாக இருக்குது. கோல்டு கம்மலுக்கும் இதுக்கும் கொஞ்சம் கூட வித்தியாசமே தெரியாது. இந்த ஸ்டோன்ஸுமே பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு ஏடி ஸ்டோன்ஸில் இருக்குது. இந்த கம்மலுமே பார்த்தீங்கன்னா நீங்கள் டாப் போர்ஷனையும் கீழே இருக்க போர்ஷனையும் நீங்கள் தனித்தனியாக கட்டிக்க முடியும். நார்மலாகவே நம்ம கோல்டில் இந்த மாதிரி ஃபுல்லாக ஸ்டோன் வச்ச மாதிரியான ஜுவல்ஸ்லாம் நம்ம சூஸ் பண்ணுறதுக்கு ரொம்பவே யோசிப்போம். ஏன்னா அதோட ரீசேல் வேல்யூ கம்மி. இப்போ கோல்டு விற்கிற விலைக்கு கண்டிப்பாக நம்ம ஸ்டோன்ஸ் வச்ச மாதிரி ஜுவல்ஸ்லாம் வாங்குறதுக்கு எப்படி யோசிப்போம்னு உங்களுக்கு தெரியும். அப்படியே கோல்டு கம்மலோட ரெப்ளிகா தான் அந்த கம்மல்லாம். ஸோ பிடிச்சிருந்தா உடனே வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் நீங்கள் பார்த்துக்கிறதும் பார்த்தீங்கன்னா ஃபுல் ஒயிட்டில் பார்த்தா அதே மாதிரியான கம்மல் தான். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு white and ruby colour stones இருக்குது. இந்த ஸ்டோன் குவாலிட்டி எல்லாமே நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன், ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். பார்க்குறதுக்கு அப்படியே கோல்டுக்கும் இதுக்கும் கொஞ்சம் கூட வித்தியாசமே தெரியாது. இந்த கம்மல்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிட்டாச்சபிள் மாடல் தான் இருக்குது. ஸோ இன்றைக்கி நிறைய கம்மல்கள் நீங்கள் வித்தியாச வித்தியாசமாக பார்த்துருக்கீங்க. ஸோ இது பிடிச்சிருந்தாலும் கண்டிப்பாக ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். ஒரு ஜிம்கா கம்மலும் இந்த மாதிரி பேட்டர்னில் ஒரு கம்மலும் நீங்கள் வச்சுக்கிட்டிங்கன்னா கண்டிப்பாக அழகாக மாற்றி மாற்றி யூஸ் பண்ணிக்கலாம். கம்மல், வளையல், டாலர் செயின், அட்டிகை நிறைய வீடியோஸ் போட்டிருக்கேன். வீடியோஸ்லாம் பாருங்கள். எத்தனை நகைகள் வாங்கினாலுமே ஒரு கொரியர் சார்ஜ் தான். ஒரு ஒரு நகைக்கெலாம் ஒரு கொரியர் சார்ஜ் கிடையாது. நெக்ஸ்ட் நீங்கள் பார்க்குறது ஒரு சூப்பரான ஒரு கலெக்ஷனே சொல்வேன். இது பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பொன் மோதிரம். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். அப்படியே பார்த்துட்டே இருக்கலாம். வீடியோ எடுக்கும்போது நான் அப்படியே ரசித்து பார்த்துட்டு இருந்தேன். கோல்டுக்கும் இதுக்கும் கொஞ்சம் கூட வித்தியாசமே தெரியாது. திரும்ப திரும்ப இது சொல்கிறதுக்கு காரணம் என்னென்னா உண்மையிலேயே அப்படி தான் இருக்குது. இதோட குவாலிட்டி நீங்கள் பார்த்தாலே தெரியும், நல்லா ஸ்ட்ராங்கான குவாலிட்டியில் இருக்கும். இது ரொம்ப பெண்ட் ஆகிற மாதிரியான குவாலிட்டிலாம் கிடையாது. நல்லா திக்காக தடியாக ரொம்ப நல்லாயிருக்கு. இது வந்து உங்களுக்கு மூணு பேட்டர்னில் காமிச்சிருக்கேன் பாருங்கள். ஃபுல் ஒயிட் ஸ்டோன் இருக்குது, மல்டி கலர் ஸ்டோன் இருக்குது, அப்புறம் ஒயிட் அண்ட் ரூபி இருக்குது. இது பார்த்தீங்கன்னா ஒரு பெஸ்ட் பெஸ்ட் ஆஃபர் ப்ரைஸில் உங்களுக்கு டூ ஹண்ட்ரட் ருபீஸ். எல்லாருக்கிட்டையுமே இருக்க வேண்டிய ஒரு சூப்பரான கலெக்ஷன் இது. இதில் மொத்தமே ஒரு நூறு மோதிரம் இருக்குது. ஸோ எவ்வளோ சீக்கிரம் ஆர்டர் பண்ணிக்கிறீங்களோ அவ்வளோ சீக்கிரம் நீங்கள் வாங்கிக்கலாம். இந்த மாதிரியான மோதிரங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அட்ஜஸ்டபிள் டைப் தான். ஸோ ப்ரெஸ் பண்ணி நீங்கள் அழகாக போட்டுக்கலாம். ஸோ எல்லாம் பிடிச்சிருந்தா கண்டிப்பாக உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். கம்மல், வளையல், அட்டிகை, டாலர் செயின் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபுல் செட் வச்சுக்கிட்டிங்கன்னா கண்டிப்பாக லாங் டிஸ்டன்ஸில் ஒரு மேரேஜுக்கு ஒரு ஃபங்க்ஷனுக்குலாம் நீங்கள் போகிறீங்கன்னா கண்டிப்பாக ரொம்ப அழகாக போட்டு போயிட்டு வரலாம். இந்த காலத்தில் கோல்டுலாம் நீங்கள் ரொம்ப லாங் டிஸ்டன்ஸ் போட்டு போகிறது சேஃப்டியே கிடையாது. நெக்ஸ்ட் நீங்கள் பார்த்துக்க ஒரு டிஃப்ரெண்ட்டான கலெக்ஷனே சொல்லலாம். ஒரு சூப்பரான டாலர் செயின் இது. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த சுற்றி இருக்க கட் ஒர்க் பார்த்தீங்கன்னா ஃப்ளவர் டிசைனில் இருக்கு இல்லையா, அங்கே வந்து உங்களுக்கு கேப் இருக்கும். ஸோ அதனால் இப்போ நீங்கள் ஒரு ப்ளூ கலர் சாரீ கட்டினீங்கன்னா அந்த ப்ளூ கலர் வந்து அந்த சுற்றி பார்டரில் தெரியும். க்ரீன் கலர் சாரீ கட்டினீங்கன்னா க்ரீன் வந்து தெரியும் அந்த பார்டரில். அதுதான் அந்த டாலர் செயினோட ஹைலைட்டு.
அந்த மிடில் இருக்கிற அந்த ரூபி கலர் ஸ்டோனில் அந்த மகாலட்சுமி இருக்கும்போது பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்குது. ஸோ சுற்றி பார்டர் கலர் மட்டும் நீங்கள் போடுற ட்ரெஸ்ஸுக்கு ஏற்ற மாதிரி அது பேக்கில் வந்து தெரியும். ஒரு அழகான டுவெண்ட்டி ஃபோர் இன்ச் செயினில் தான் கோத்துருக்கேன். இவ்வளோ சூப்பரான இந்த செயின், இந்த டாலர் எல்லாமே சேர்த்து வெறும் நானூற்றி எண்பது ரூபாய் தான். இந்த மாதிரி நியூ அரைவல் கலெக்ஷன்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா எப்பவுமே டிமாண்டில் இருக்கும். டக்குன்னு உங்களுக்கு வந்து அவுட் ஆஃப் ஸ்டாக் போயிடும். ஸோ அதனால் பிடிச்சிருந்தா உடனே ஆர்டர் பண்ணுங்கள். சேனல் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நோட்டிஃபிகேஷன் ஆனில் வச்சுக்கோங்க. அப்போ தான் அந்த மாதிரி டிஃப்ரெண்டான கலெக்ஷன்ஸ்லாம் காட்டும்போது நீங்கள் உடனே பார்த்துட்டு உடனே ஆர்டர் பண்ண முடியும். இல்லை ஒரு டூ த்ரீ வீக்ஸ் கழிச்சு வரும்போது அவுட் ஆஃப் ஸ்டாக் போயிடுச்சுன்னா கண்டிப்பாக அகைன் ரீஸ்டாக் பண்ணுறதுக்கு ரொம்ப டைம் ஆகிடும். அதனால தான் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நோட்டிஃபிகேஷன் ஆனில் பண்ணிக்கோங்கன்னு சொல்கிறேன். நெக்ஸ்ட் நீங்கள் பார்த்துக்கிறது ஒரு சூப்பரான அட்டகாசமான ஒரு பேங்கிள் இது. இது பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக உங்களுக்கு ஒயிட் ஸ்டோனில் அங்கங்கே ரூபி கலர் ஸ்டோன் வருது. அப்படியே கோல்டு பேங்கிளில் பார்க்கக்கூடிய டிசைன் இது. Full and full A D stone இருக்கக்கூடிய ஒரு premium quality micro plated bangle இது. ரொம்ப அழகான எலிகண்ட்டான ஒரு லுக்கில் இருக்குது பாருங்கள். இது பார்க்கும்போது அந்த ப்ரீமியம் குவாலிட்டி உங்களுக்கு தெரியும். ஒரு நார்மல் காட்டன் சாரி கட்டினா கூட இந்த மாதிரியான பேங்கிள்ஸ்லாம் நீங்கள் போடும்போது அந்த லுக்கே ரொம்ப கிராண்டியராக மாறிடும். ஸோ எல்லாம் பிடிச்சிருந்தா கண்டிப்பாக உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் நீங்கள் பார்த்துக்கிறது சேம் பேட்டர்ன்லேயே உங்களுக்கு ஃபுல் ஒயிட் ஸ்டோனில் இருக்கக்கூடிய இந்த பேங்கிள் தான். இதுவுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சைஸ் என்ன அவைலபிலிட்டி இருக்குன்னு நான் உங்களுக்கு கார்னரில் போட்டிருக்கேன். இதுக்கு முன்னாடி பார்த்த பேங்கிள் வந்து டூ சிக்ஸ் இருக்குது, இது வந்து டூ எயிட் இருக்குது. இதுவுமே பார்த்தீங்கன்னா ரிசப்ஷன் மாதிரியான ஃபங்க்ஷன்ஸ்க்குலாம் ரொம்ப அழகாக சூட் ஆகும். நீங்கள் ஸ்டோன் வச்ச மாதிரி சாரீஸ் கட்டும்போது இந்த மாதிரி பேங்கிள்ஸ்லாம் போட்டிங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. எனக்கு ரொம்ப ட்ரெடிஷ்னலான லுக் வேண்டாம், கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான லுக் வேணும்னு கேட்குறவங்களுக்கு இதெல்லாம் பெஸ்ட் சாய்ஸ்னு சொல்லலாம். உங்கள் வீட்டில் காலேஜ் கோயில்ஸ்லாம் இருந்தாங்கன்னா கண்டிப்பாக இந்த மாதிரியான பேங்கிள்ஸ்லாம் வாங்கி கொடுங்க. காலேஜில் நடக்கிற ஃபங்க்ஷன் ஃபெஸ்டிவல்ஸ்க்கு ரொம்ப அழகாக போட்டு போகலாம். நெக்ஸ்ட் நீங்கள் பார்த்துக்கிறது ஒரு அட்டகாசமான ஐம்பொன் அட்டிகை. எல்லாருமே ரொம்ப நாளாக கேட்டுட்டு இருந்த டபுள் லேயர் ஐம்பொன் அட்டிகை இது. ஃபுல் ஒயிட் ஸ்டோனில் உங்களுக்கு அங்கங்கே ரூபி கலர் ஸ்டோன்ஸ் வரும். அந்த கனெக்டிங் போர்ஷனில் ரொம்ப அழகான ஒரு அட்டிகை. ஒரு நார்மல் சில்க் சாரி கட்டினா கூட இந்த மாதிரி அட்டிகைலாம் போடும்போது அந்த லுக் எப்படி இருக்கும்னு உங்களுக்கே தெரியும். இதில் பார்த்தீங்கன்னா அழகாக ஃபோல்டிங்ஸ் வரும். எல்லா நெக்குக்குமே ரொம்ப அழகாக சூட் ஆகும். உங்கள் வீட்டில் இருக்க பெரியவங்களுக்கு கிஃப்ட்டாக வாங்கி கொடுக்கறதுக்கு ஒரு பெஸ்ட் சாய்ஸ்னு சொல்லலாம். இந்த அழகான ப்ரீமியம் குவாலிட்டி ஐம்பது அடி உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக உடனே ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்க. எல்லா நகையிலுமே நாங்கள் டபுள் செக் பண்ணிட்டு தான் கொரியர் அனுப்புறோம். இருந்தாலுமே பார்சல் ஓப்பன் பண்ணும்போது கண்டிப்பாக நீங்கள் வீடியோ எடுக்கணும். ஒருத்தர் ஓப்பன் பண்ணுங்க, ஒருத்தர் வீடியோ எடுங்க, அப்போ தான் கிளியராக பார்க்கலாம். கேஷ் ஆன் டெலிவரி ஆப்ஷன் எப்பவுமே இருக்குது. அதாவது வீட்டுக்கு பார்சல் கொண்டு வந்து கொடுக்குறக்கிட்ட காசை கொடுத்துட்டு நீங்கள் பார்சல் வாங்கிக்கலாம். வீடியோக்கு கண்டிப்பாக ஒரு லைக் கொடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு கண்டிப்பாக வீடியோ ஷேர் பண்ணுங்க. உங்களோட கருத்துக்களை கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். தொடர்ந்து உங்கள் ஆதரவு கொடுத்துட்டு வரீங்க. அனைவருக்கும் அன்பான நன்றி. Thank you all.